லட்சம் போதும். அப்ப 7 பவுன் கொண்டு போனாலே நமக்கு 2 லட்சம் கிடைச்சிரும் தெரிஞ்சு நம்ம 10 பவுன் கொண்டு போய் அடகு வைக்கிறது தப்பு. ஸோ அதை சூஸ் பண்றது பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்கா இருந்துச்சுன்னா இன்னும் கூட சேஃபு கூட. ஏன்னா நகை அடகு கடைக்கும் பேங்க்குக்கும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நகை அடகு கடையில இத்தனை பர்சன்டேஜ் அடகு வைக்க போறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ அதுக்குள்ள ஜுவல்ஸை மட்டும் எடுத்துட்டு போங்க. எல்லா ஜுவல்ஸையும் கொண்டு போகாதீங்க. நிறைய Hi friends, welcome to Sita Eswar channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா நகை அடகு பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நகை அடகு வச்சதை நம்ம எப்படி சீக்கிரமா திருப்பலாம், ஈஸியா திருப்பலாம், எந்த மெத்தட் யூஸ் பண்ணி திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம நகை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள், இந்த நகையை கொண்டு போய் அடகு வைக்க போறோம்னா அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் தெரிஞ்சுட்டு போய் தான் வைக்கணும். தெரியாம போயிட்டு நீங்க வச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து அதுக்கப்புறம் வச்சதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ண வேண்டியதா இருக்கும். ஸோ வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஜுவல் லோன் வாங்குறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நீங்க கம்பேர் பண்ணணும். ஸோ வந்து கம்பேர் மீன்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு பேங்க்குக்கும் இன்னொரு பேங்க்குக்கும் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கம்பேர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ கம்பேர் பண்ணி இந்த பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்குன்னா அந்த பேங்க்ல வைங்க, இல்லை இந்த பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கூட இருக்குன்னா அங்கே வைக்காதீங்க. ஸோ இது வந்து நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து நீங்க கூகுள்லையோ இல்லை யூடியூப்லையோ வந்து நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. இப்போ நானே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் இவ்வளோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் வீடியோஸ். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி போட்டிருப்பேன். ஸோ 1 மந்த்துக்கு முன்னாடி உள்ள இன்ட்ரெஸ்ட் அப்படியே இப்பயும் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். கிராம் ரேட்டும் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஒரு கிராம் ஸோ அது பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கையில் இருக்கு. ஸோ அவங்க வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் கிராம் ரேட்டையும் வந்து அவங்க தான் வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா 4925 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம நகை அடகு வைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கிராமுக்கு கூட கொடுப்பாங்க. ஸோ இதுவே ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 3600, 3700 அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நீங்க போனீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 4 ரூபா இல்லைன்னா 3900 அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க இப்போ. ஸோ அந்த மாதிரி வந்து ஆர்பிஐ சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. நகை ரேட் ஏற ஏற நமக்கு வந்து அடகு வைக்கிற அமௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கூட கொடுப்பாங்க. நகை ரேட்டு குறையும் போது நமக்கு அடகு வைக்கிற அமௌண்ட்டும் குறையும். ஸோ இந்த மாதிரி இது ஃபுல்லா பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கையில இருக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ இதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா யூடியூப்லயோ கூகுள்லயோ சர்ச் பண்ணி நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு போகாதீங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க எந்த பேங்க்ல வைக்க போறீங்களோ அந்த பேங்க்ல போய் டீடைல்ஸ் எல்லாம் கேட்டுட்டு திரும்ப நீங்க போயிட்டு நகையை அடகு வைங்க. ஸோ எங்க வந்து இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கோ அங்க நீங்க போயிட்டு நகையை அடகு வைக்கலாம். அதுதான் பெஸ்ட்டும் கூட. சில பேருக்கு பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்டு, பர்சனல் லோனு இதுக்கானதெல்லாம் வாங்கியிருப்போம். நம்ம இஎம்ஐ எல்லாம் கட்டிட்டு இருப்போம். மாசம் மாசம் பஜாஜ்ல எடுத்த இஎம்ஐ அந்த மாதிரிலாம் நம்ம கட்டிட்டு இருக்கோம். பட் அதுக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தெரியவே தெரியாது. அவங்க கால்குலேஷன் பண்ணி இவ்வளவுதான் இஎம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் சொல்லுவாங்க. நம்ம அந்த மாதிரி கட்டுவோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் என்னன்னே தெரியாம நம்ம கட்டிட்டு இருப்போம். பட் கோல்டு லோனை பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா நீங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நீங்க உங்களுக்கு அப்படி தெரியலனாலும் அந்த பேங்க்ல போய் டீடைல் கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதோட இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷனையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு கோல்டு லோன் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கிராமுக்கு இவ்வளவு கொடுக்குறாங்களா, இத்தனை பர்சன்டேஜ் சொல்றாங்களா, அதுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் போடணும் அப்படிங்கிற டீடைல்ஸ் தான் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இது நம்ம நகையை வச்சு லோன் வாங்குறோம். ஸோ அப்படின்றப்போ நம்ம அந்த டீடைல்ஸ் தான் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ நீங்க கேட்பீங்க, எனக்கு வந்து அந்த பேங்க்ல அக்கௌண்ட் இல்லை, நான் எப்படி இது பண்றது? நீங்க வந்து எந்த பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கோ அங்க வந்து நீங்க அடகு வைங்கன்னு சொல்றீங்க, பட் அந்த பேங்க்ல எனக்கு அக்கௌண்ட் கிடையாது, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ அந்த பேங்க்ல உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா நீங்க வந்து உங்க ரிலேஷன்ல, அதாவது இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இருக்கு, கரூர் வைஸ்யா பேங்க்ல இருக்கு, கனரா பேங்க் இப்பதான் நாங்க ஓபன் பண்ணிருக்கோம். பட் வந்து என் நாத்தனார் வந்து ஆல்ரெடி கனரா பேங்க் வந்து வச்சிருக்காங்க. ஸோ முன்னாடி எல்லாம் நாங்க நகை அடகு வைக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்து கொடுத்து திருப்பரங்குன்றத்துல போயிட்டு தான் நாங்க அடகு வச்சுட்டு வருவோம். இப்போ கூட பாத்தீங்கன்னா என் கொழுந்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா என் கொழுந்தன் ஒய்ஃப் வந்து ஆதார் கார்டு சேஞ்ச் பண்ணல, அதனால அந்த பிள்ளை இங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ண முடியல, அதனால அடகு வைக்க முடியாதனால என் நாத்தனார்ட்ட கொடுத்துதான் நகை ஃபுல்லா அடகு வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து நம்ம அடகு வச்சுக்கலாம். தெரிஞ்சவங்கன்னா ரொம்ப ரொம்ப சொந்தக்காரவங்க, நாத்தனாரு, கொழுந்தன், அந்த மாதிரி உறவு முறையில நீங்க வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நீங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரவங்க, வாடகைக்கு குடியிருப்பாங்க, இப்பதான் ரீசெண்டா வந்திருப்பாங்க, அவங்ககிட்ட பழகி இருப்பீங்க, அப்படியெல்லாம் நீங்க வைக்காதீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களோட ரசீதோட சேர்த்துட்டு வீடை காலி பண்ணி போயிட்டாங்கன்னா அவங்க நகையை திருப்பி அப்படியே கொண்டு போயிருவாங்க. ஸோ அதுவும் பெரிய பிரச்சனையாகும், தேவையில்லாத சிரமங்கள் இருக்கும். அதனால அந்த மாதிரி நீங்க வைக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்றது, சொந்தக்காரவங்கன்னு சொல்றது உங்களுக்கு நம்பிக்கையானவங்க. ஸோ அவங்ககிட்ட கொடுத்து அவங்க அக்கௌண்ட்ல நீங்க அந்த மாதிரி வைக்கலாம். அவங்களோட பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருந்தா அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. நகை அடகு வைக்கிறதுக்கு எனக்கு இந்த பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கு, நான் திரும்ப போயிட்டு இந்த பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணுமா அப்படின்னு யோசிக்கிறத விட அந்த பேங்க்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா நீங்க நகை அடகு வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா, நீங்க நகையை அடகு வைக்க போறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணுமோ அதுக்குள்ள ஜுவல்ஸை மட்டும் எடுத்துட்டு போங்க. எல்லா ஜுவல்ஸையும் கொண்டு போகாதீங்க. நிறைய பேர் பண்ற தப்பு பாத்தீங்கன்னா இதுதான். இவ்வளவுதான் உங்களுக்கு கால்குலேஷன் பண்ண தெரியலனா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க நகையை அடகு வைக்க போறீங்கன்னா ஒரு கிராமுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கிராமுக்கு வந்து 3600 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நமக்கு 2 லட்சம் தான் தேவை. அப்ப 2 லட்சத்துக்கு எத்தனை கிராம் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 7 பவன் போதும். 7 பவன் பாத்தீங்கன்னா 7 இன்ட்டு 8 கிராம், அதாவது ஒரு பவன் 8 கிராம். அப்ப 7 பவன் இன்ட்டு 8 கிராம் போட்டீங்கன்னா 56 கிராம் வரும். ஸோ 56 கிராமுக்கு 3600 ரூபா மாதிரி போட்டு பாத்தீங்கன்னா 2 லட்சம் கண்டிப்பா வரும். ஸோ 2 லட்சம் போதும். அப்ப 7 பவன் கொண்டு போனாலே நமக்கு 2 லட்சம் கிடைச்சிரும் தெரிஞ்சு நம்ம 10 பவன் கொண்டு போய் அடகு வைக்கிறது தப்பு. ஸோ அந்த மாதிரி செய்யாதீங்க. சில சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி வைக்க வேண்டி இருக்கும். நம்ம கிட்ட 10 பவுன் ஒரே நகையா இருக்கும், வேற வழியே இல்லை, அந்த 10 பவுனை தான் வச்சாகணும் அப்படின்றப்போ வச்சுக்கலாம். பட் வந்து தெரிஞ்சே கொண்டு போய் இந்த மாதிரி வைக்காதீங்க. டீட்டெயில் அங்க கேட்டுக்கோங்க. இப்ப 2 லட்சத்துக்கு எத்தனை பவன் கொடுக்கணும், நான் எத்தனை கிராம் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டுட்டு நீங்க முன்னாடியே முதல் நாள் போயிட்டு கேட்டுட்டு நீங்க வைங்க. ஒரு எமர்ஜென்சினா மட்டும்தான் நம்ம சடனா போயிட்டு கையில இருக்க நகையை, கிடைச்ச நகையை எடுத்துட்டு போயிட்டு அடகு வச்சு டக்கு டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணுவோம். மத்தபடி நம்ம நகை அடகு வைக்க போறோம்னா 2 நாளைக்கு முன்னாடியே இந்த நகையை அடகு வைக்கணும், இந்த நகையை அடகு வைக்கணும், இதெல்லாம் அடகு வைக்கணுமாங்க அப்படின்னு யோசிப்போம், திங்க் பண்ணுவோம். அப்புறம் தான் கொண்டு போயிட்டு அடகு வைப்போம். ஸோ எதுவுமே சடனா போயிட்டு நம்ம வைக்க மாட்டோம். அதனால எத்தனை பவன் வேணும், என்ன ஏதுன்னு டீட்டெயில்ஸ் போயிட்டு பேங்க்ல கேட்டுட்டு விசாரிச்சுட்டு வந்து எவ்வளவு இன்ட்ரெஸ்ட்னு விசாரிச்சுட்டு வாங்க. ஒரு கிராமுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வாங்க. இதெல்லாம் டீட்டெயில் கேட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க நகையை கொண்டு போயிட்டு அடகு வைங்க. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அதனாலதான் நான் சொல்றேன். சில பேர் வந்து இந்த பேங்க்ல எனக்கு அக்கௌண்ட் இருக்கு, நான் இங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நகையை அடகு வச்சுட்டு வந்துறாங்க. பட் அங்க போனீங்கன்னா ஒரு கிராமுக்கு அமௌண்ட்டும் கம்மியா இருக்கும். இன்ட்ரெஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லா பேங்க்லயும் இருக்கிறத விட இங்க அதிகமா இருக்கும். ஸோ நான் இங்க அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துடுறீங்க. பட் வந்து உங்களோட அமௌண்ட் தாங்க வேஸ்ட் ஆகும். மாசம் மாசம் நீங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கட்டணும்னு யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அதிகமாவே கட்ட வேண்டியிருக்கு. 10%ன்றது அதிகம். இதுவே 7% கொடுக்குறாங்க அப்படிங்கிறது கம்மி. ஸோ எங்க கம்மியோ அங்கதான் நம்ம போகணும். ஸோ அதை வந்து நீங்க தான் தேடி வைக்கணும். என்னை பொறுத்தவரையும் நான் நகை அடகு வைக்கணும் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் முதல் நாள் பேங்க்ல போய் டீட்டெயில்ஸ் விசாரிச்சிருவேன். இப்ப கூட பாத்தீங்கன்னா ரீசெண்டா நான் வந்து பேங்க்குக்கு போனேன். நகையை வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு அதை வந்து ரெனியூவல் பண்ணி வைக்கிறதுக்காக, ஏன்னா நான் திருப்ப முடியல, அதனால ரெனியூவல் பண்ணி வைக்கிறதுக்காக போனேன். பட் ரெனியூவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா 8.9% சொல்லியிருந்தாங்க. பட் அதே இது பாத்தீங்கன்னா முன்னாடி அந்த நகையை அடகு வைக்கும் போது 7.60 பைசா தான். ஸோ ரெண்டுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பவே கூட. எனக்கு அப்பதான் தெரியுது, ரெனியூவல் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அந்த பேங்க் பாத்தீங்கன்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க். அது அப்பதான் எனக்கு தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என் ஹஸ்பண்டை சொல்லிட்டு இதை எப்படியாச்சும் திருப்பணுங்க, இந்த நகையை கண்டிப்பா திருப்பி ஆகணும், வேற வழியே கிடையாது, இது இங்க இன்ட்ரெஸ்ட் கூட, இதை திருப்பி நம்ம கனரா பேங்க்ல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பேசிட்டு வந்திருக்கோம். ஸோ ஏன்னா இப்போதைக்கு எங்களால திருப்ப முடியாது. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா வீடு கட்டிட்டு இருக்கோம், அதனால இப்போதைக்கு திருப்ப முடியாது. ஏன்னா இப்போதைக்கு அமௌண்ட் ரெடி பண்ண முடியாது. ஏன்னா ரெடி பண்ணிட்டோம், அமௌண்ட் ரெடி பண்ணிட்டோம்னா நகையை வச்சு திரும்ப அந்த அமௌண்ட்டை கொடுக்க தான் போறோம். பட் இப்போதைக்கு அமௌண்ட் ரெடி பண்ணவே முடியல. ஏன்னா வீட்டுக்கு நாங்கள் 4 லட்சம் நினைச்சு ஸ்டார்ட் பண்ணோம். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா 7 லட்சத்தை தாண்டிருச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா வெளியில தான் வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் நினைச்சதை விட கண்டிப்பா அதிகமாவே போயிருச்சு அமௌண்ட்டு. அதாவது சொல்லுவாங்கல்ல, கல்யாண செலவும் வீட்டுக்கும் மட்டும் நம்ம கணக்கு பண்ணி பிளான் பண்ணி வைக்கவே முடியாது. கல்யாண செலவுக்குன்னு நம்ம 10 லட்சம் எடுத்து வச்சோம்னா 13 லட்சம் வரும். அதை விட கம்மியா கூட சில இதுல வந்திருக்கு. பட் வந்து அதிகமானது தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி 13 லட்சம் கிட்ட வரும் நம்ம ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சோம்னா மேரேஜுக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வீட்டுக்குன்னு நம்ம இவ்வளவு தூரம் 5 லட்சம் போதும் வீட்டுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வீடு கட்ட ஆரம்பிச்சோம்னா அது 5 லட்சத்தோட நிக்கவே நிக்காது. அது 6 லட்சமாகும், 7 லட்சமாகும், 8 லட்சமாகும். ஸோ சொல்லவே முடியாது. அந்த மாதிரிதான் இப்ப எங்களுக்குமே போயிட்டு இருக்கு. நான் 4 லட்சம் எடுத்து வச்சோம், பார்த்தா இப்ப 7 லட்சத்துல கொண்டு போய் நின்று இருக்கு. இன்னுமே வீட்டு வேலை கம்ப்ளீட் ஆகல, இன்னும் போயிட்டு தான் இருக்கு. ஸோ எவ்வளவு முடியுன்றது எங்களுக்கே தெரியல. ஸோ அந்த சுச்சுவேஷன்னால தான் இன்னும் நாங்கள் அந்த நகையை மட்டும் திருப்பி வைக்க முடியாம இருக்கு. என்னோட அதிகமான இன்ட்ரெஸ்ட்னு பாத்தீங்கன்னா ஐஓபில வச்சிருக்கிறது தான் 8.9, அப்ப அதாவது 8.90 பைசா கிட்ட வச்சிருக்கேன். 9% ஒட்டி வந்துருச்சு. ஸோ அதனாலதான் இப்போதைக்கு திருப்ப முடியல. கண்டிப்பா அது எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, எப்படா அதை திருப்பி மறு அடகு வச்சு அந்த நகையை கொண்டு போய் கனரா பேங்க்ல வைப்போம் அப்படின்னு மனசுல ஓடிட்டே இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இப்ப கோல்டு லோன் வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க. நிறைய பேர் இந்த ஆஃபர்ல கொடுக்குறோம், இவ்வளவு அமௌண்ட் கூட கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு லோனுக்கே பண்றாங்க. என்னமோ நகை கடையில நகை கடை வச்சு நடத்துற மாதிரி இப்ப வந்து கோல்டு லோனுக்கு அந்த மாதிரி நிறைய நோட்டீஸ் அடிச்சு ஒட்டி ஆஃபர்லாம் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி பண்றாங்க. பட் அதெல்லாம் பார்த்து நீங்க ஏமாந்து போகாதீங்க. உங்க சுச்சுவேஷனை யூஸ் பண்ணிட்டு அவங்க நகையை வந்து அடகு வைக்கிறதுக்கே இப்ப வந்து என்னமோ பிரெயின் வாஷ் பண்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்க ஏமாந்து போகாதீங்க. பேங்க்ல கொண்டு போய் வைங்க, அதுதான் பெஸ்ட். பேங்க்லயுமே பாத்தீங்கன்னா எந்த பேங்க்ல எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுட்டு போயிட்டு வைங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இது நிறைய பேருக்கு வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நகை அடகு வச்சதும் நகை சீட்டு கொடுப்பாங்க நம்ம கிட்ட. அந்த நகை சீட்டை நம்ம கண்டிப்பா பத்திரமா வச்சிருக்கணும். சில பேர் வந்து அதை வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணவங்களுக்கு அது என்னங்கிறது தெரிஞ்சிருக்கும். மிஸ் பண்ணாதவங்களுக்கு நான் சொல்றேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க நகை சீட்டை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த நகை சீட்டு இருந்தா மட்டும்தான் நீங்க நகையை திருப்ப முடியும். உங்களோட அக்கௌண்ட் இருந்து, பேங்க் புக் இருந்து எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்க தான் வச்சிருக்கீங்கன்னு அவங்களுக்கு நல்லா 100% தெரிஞ்சாலுமே அந்த நகை அட்டை இருக்கணும்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த நகை அட்டை வேணும்னா லீகல் ஆஃபீஸ் போயிட்டு அந்த லாயரை பார்த்து அந்த லாயர் வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுப்பாரு. ஸோ இதுக்காகவே வச்சிருப்பாரு. அந்த நோட்டீஸ்ல வந்து சீல் வச்சு சைன் பண்ணி கொடுப்பாரு. ஸோ அதுக்கு வந்து நம்ம அமௌண்ட் செலவு பண்ணணும். 500 300 வாங்குவாங்க. ஸோ அந்த நோட்டீஸை கொண்டு வந்து நம்ம இங்க கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து இதே மாதிரி ஒரு நகை அட்டையை போட்டு நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ரொசீஜர்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நகையை வந்து திருப்ப முடியும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க நகை அட்டையை கண்டிப்பா சேஃபா வச்சுக்கோங்க. இது தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க. சில பேங்க்ல அந்த மாதிரி வாங்குறாங்க, சில பேங்க்ல வாங்க மாட்டாங்க. பேங்க் அக்கௌண்ட் புக்லயே டீட்டெயில் தெரிஞ்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிடுறாங்க. பட் எனக்கு வந்து ஐஓபில வாங்கினாங்க. நான் என்னோட நகை அட்டையை வந்து மிஸ் பண்ணிட்டேன். மிஸ் பண்ணிட்டேன்னா தொலைக்கல, வீட்டுக்குள்ள எங்கேயோ விழுந்துருச்சு. பட் அது தேடி தேடி பார்த்தோம், கிடைக்கவே கிடையாது. போய் லீகல் ஆஃபீஸ்ல போய் லாயர்ட்டெல்லாம் நான் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த அட்டை வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஹாஸ்பிட்டல் போவேன்ல, ஸோ ஹாஸ்பிட்டல் போற அந்த ஃபைலுக்குள்ளே இருந்திருக்கு. ஸோ அது என்ன பண்ண, நம்ம தான் வாங்கிட்டேமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. 500 வேஸ்டா போயிடுச்சு. ஸோ அதனால நீங்க அட்டையை சேஃபா வச்சுக்கோங்க. ஸோ நகையை அடகு வச்சதுக்கு அப்புறம் யோசிக்கிறதை விட நகையை அடகு வைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பேங்க்ல தான் வைக்க போறோம், இவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு போயிட்டு வைங்க. தெரியாம எந்த நகையும் அடகு வைக்காதீங்க. ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டு எடுக்கிற நகை. ஸோ அதனால சேஃபா அடகு வைங்க. அந்த நகையை நம்ம மீட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வைங்க. ஸோ அதிகமான வட்டிக்கு வச்சீங்கன்னா நம்மளால மீட்க முடியாது. ஸோ குறைஞ்ச வட்டிக்கு எந்த பேங்க்ல கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு வைங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நகையை அடகு வைக்கிறதுக்கு முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் எந்த பேங்க்குன்றது கம்பல்சரி தெரிஞ்சுக்கணும். அந்த பேங்க்ல எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்புறம் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வைக்க போறீங்க, அதுக்கு எவ்வளோ நகை தேவை அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போயிட்டு வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். பேங்க் சூஸ் பண்றது பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்கா இருந்துச்சுன்னா இன்னும் கூட சேஃபு கூட. ஏன்னா நகை அடகு கடைக்கும் பேங்க்குக்கும் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. நகை அடகு கடையில இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு அவன் கடைக்காரன் சூஸ் பண்றது. இதுவே பேங்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து ஆர்பிஐ சூஸ் பண்றது. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் கூட குறைய அந்த மாதிரி இருக்கும். ஆனா நகை அடகு கடையில எப்பயுமே கூட தான் சொல்லுவோம். ஸோ அதனால நகை அடகு கடையில வைக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, thank you.